මෙම වෙනස් වීම් වලට සමගාමීව අයවැය ඇස්තමේන්තු වල සහ විසර්ජන පනතේ සිදු කළ යුතු වෙනස් වීම් පූර්වාදර්ශ අනුව අමාත්‍යාංශවල විෂයන් සැලකිය යුතු ලෙස වෙනස් නොවන්නේ නම් පූර්වාදර්ශය අනුව චක්‍රලේඛයක් මගින් හෝ උපදෙස් ලිපියක් මගින් ඒ වන විට ඉතිරිව පවතින අයවැය ප්‍රතිපාදන විෂයන් අතර බෙදී ගොස් ඇති ආකාරය අනුව මුදල් රෙගුලාසි දෙසිය අට ප්‍රකාරව අදාළ අමාත්‍යාංශ වෙත පැවරීම සිදු කළ හැකි වේ.
இந்த மாற்றங்களுக்கு இணையாக வரவு செலவு திட்ட மதிப்பீடுகள் மற்றும் ஒதுக்கீட்டு சட்டத்தில் செய்ய வேண்டிய மாற்றங்கள் பின்வருமாறு அமைந்துள்ளன. அமைச்சுக்களுடன் தொடர்புடைய விடயதானங்கள் மாற்றியமைக்கப்படவில்லை. எஞ்சியுள்ள வரவு செலவு திட்டத்துக்கான ஒதுக்கீடுகள் நிதி ஒழுங்குமுறை மற்றும் அவை பிரிக்கப்பட்டுள்ள விகிதங்களுக்கு அமைய சுற்றறிக்கை அல்லது ஆலோசனை கடிதத்தின் ஊடாக விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சுகளுக்கு அறிவிக்கப்படும். ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் எஞ்சியுள்ள செலவுகள் எதுவும் எந்த விதத்திலும் மாற்றியமைக்கப்பட மாட்டாது.
විසර්ජන පනතෙන් වෙන් වෙලා තිබුණු සමස්ත වියදම් කිසිවක් වෙනස් වෙන්නේ නැහැ.
அதேபோன்று அமைச்சுக்களின் எண்ணிக்கையும் எந்த சந்தர்ப்பத்திலும் அரசியலமைப்புக்கு அமைய அதிகரிக்கப்படவோ அல்லது மாற்றப்படவோ இல்லை.
ඒ රාමුව ඇතුළෙම තමයි මේ අදාළ අමාත්‍යාංශ වෙන් කළාට පස්සේ මේ තාක්ෂණික වශයෙන් ඒ යොමු කිරීම වෙන්නේ, ඒක වෙනස් වෙලා නැහැ. ඒ වගේම අමාත්‍යාංශ ප්‍රමාණයත් ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට පටහැනිව කිසිම ආකාරයකට වැඩි වෙලා හෝ වෙනස් වෙලා නැහැ.
இதற்கு முன்னர் இருந்ததை போன்றே செயற்படுகின்றது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலம் குழு நிலை விவாதத்தில் மறுசீரமைக்கப்படும்.
ඒවා යටතේමයි සිද්ධ වෙලා තියෙන්නේ. ඒ අනුව දෙදහස් සංශෝධනය මගින් සිදු කරනු ලැබේ.
ආණ්ඩු පක්ෂයේ ප්‍රධාන
சபை முதல்வரின் அலுவலகத்தில் ஆளுங்கட்சியின் பிரதம கொறடா கூட்டம் ஒன்றுக்கு நேற்று அழைப்பு விடுத்தார். சகல அதிகாரிகளையும் அழைத்திருந்தார். அமைச்சரவை மறுசீரமைப்புடன் நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை சமர்ப்பிப்பதனூடாக பல தொழில்நுட்ப ரீதியிலான பிரச்சினைகள் ஏற்பட முடியும் என்பதை சுட்டிக்காட்டினோம். தற்போது அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ள சூழ்நிலையில் விவாதத்தை அவ்வாறே நடத்த முடியும் என எமக்கு வாக்குறுதி அளித்தார். அரசியலமைப்பின் எழுபத்தி எட்டாம் இலக்க சரத்துக்கு அமைய சட்டமூலத்துக்கு பாராளுமன்றத்துக்குள் யோசனை முன்வைக்கப்படும் ஏதேனும் ஒரு திருத்தம் சட்டமூலத்துக்கு அமையவே செயற்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்ட கட்டமைப்புடனான பொறுப்பு அரசாங்கத்துக்கே இருக்கிறது. அவ்வாறன்றி எதிர்க்கட்சிக்கு அந்த பொறுப்பு இல்லை.
විරුද්ධ පක්ෂයේ අපිට නෙමෙයි නෛතික පසුබිම පිළිබඳ වගකීම තියෙන්නේ ආණ්ඩුවට ඒ කියන එක මම ප්‍රකාශ කරනවා.
අලුත් වැය ශීර්ෂ එකසිය හැත්තෑහය හැටියට ඉදිරිපත් කරනකොට ඒක කලින් මේ විෂය යටතේම වරාය හා ගුවන් සේවා හැටියට තිබුණ එක.
புதிய செலவினங்கள் நூற்று எழுபத்தாறுக்கு அமைய சமர்ப்பிக்கப்படும் போது விடயதானங்களுக்கு அமைய துறைமுகங்கள் அமைச்சுக்கே வழங்கப்பட்டிருந்தது.
නමුත් පූර්වවශයක් තිබෙනවා දෙදහස් විසිතුනේදී අලුත් වැය ශීර්ෂයක් එකතු වෙනවා පන්සිය එක හැටියට.
எனினும் முன்னுதாரணமாக ஒரு சம்பவம் பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியவை பெருந்தோட்ட ராஜாங்க அமைச்சராக நியமித்தார்.
ඒ තමයි එවකට ජනාධිපතිවරයා රංජිත් සියඹලාපිටිය මන්ත්‍රීවරයාව නම් කරනවා රාජ්‍ය ඇමතිවරයෙක් හැටියට.
அவருக்கு ஒரு பொறுப்பும் வழங்கப்பட்டது.
ඔහුට විෂයක් බාර දෙනවා වැවිලි කර්මාන්ත.
புதிய செலவினங்கள் ஐநூறுக்கு அமைய பிரத்யேகமாக அதற்கான செலவுகள் சமர்ப்பிக்கப்பட்டன.
එහෙම කරාම අලුත් වැය ශීර්ෂයක් ඕන. අන්නේ වැය ශීර්ෂය පන්සිය එක හැටියට විසර්ජන කාරක සභාව ඉදිරිපත් කරනවා.
செலவினங்கள் வேறு அமைச்சுக்கு சென்றால் அது தொடர்பில் கலந்துரையாடும் இயலுமையும் இருக்கிறது. அதில் எவ்வித சட்ட தடையும் இல்லை.
ඒක වෙනම හැකියාවක් පවතිනවා, පොරෂ පවතිනවා. ඒක නීතිමය බාධාවක් නැහැ.
මුදල් ප්‍රමාණය වෙනසක් වෙන්නේ නැහැ.
நிதியில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது.
නමුත් නෛතිමය වශයෙන් දැන් බොහෝ වෙලාවල සාකච්ඡා වෙනවා ට්‍රිලියන අටක් ණය ගත්තා, ට්‍රිලියන දෙකයි අයපත් තියෙන ට්‍රිලියන හයකට මොකද වුනේ වය කතාවක්.
ஏனெனில் சட்டப்பூர்வமாக எட்டு டிரில்லியன் கடன் பெறப்பட்டு இரண்டு டிரில்லியன் மாத்திரமே செலுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படும் போது என்ன நடக்கும் என்பதை போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்படும். இரண்டு மாதங்களில் அவ்வாறான பரிமாற்றங்கள் நடைபெறுமாயின் அதில் சட்டப்பூர்வ சொத்துக்களின் சிக்கல் ஏற்படும்.
එතකොට දැන් මේ මාස දෙක ඇතුලේ මේ එක්ස්චේන්ජ් එකක් වෙනවා නම් මැරිටයිම් ෆැසිලිටි එක යනවා නම් පෝට්ස් මිනිස්ට්‍රි එකට සහ හයිවේ එක හයිවේස් මිනිස්ට්‍රි එකට යනවා නම් මේ ඇසට් වල අවුලක් එනවා.
எனவே இந்த காலகட்டத்துக்குள் ஒழுங்குபடுத்தல் சரியான முறையிலும் சட்டப்பூர்வமான முறையிலும் செய்யப்பட வேண்டும். சட்ட சிக்கல்களை தீர்க்கவில்லையாயின் இது தொடர்பில் பின்னாட்களில் யாரோ ஒருவரால் கேள்வி எழுப்ப முடியும்.
හරි, එහෙම විසඳගත්තේ නැත්නම් පස්සේ දවසක කාට හරි මේව ප්‍රශ්න කරන්න පුළුවන්.
කැබිනට් අමාත්‍යාංශ වෙනස්කමක් ඇතිවීම නිසා මේකට පරිපූරක ඇස්තමේන්තුවක් ගේන්න අවශ්‍යයි මේ සම්බන්ධයෙන් වෙනසට නෛතික භාවයක් ඇති කරන්න.
அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளமையால் குறைநிரப்பு பிரேரணை ஒன்றை முன்வைக்க வேண்டும்.
එක් කොටසක් වෙනවා අලුත් අමාත්‍යාංශයේ අමාත්‍යවරයාගේ වැය ශීර්ෂයේ විදිහට එතුමාගේ පුද්ගලික කාර්ය මණ්ඩලය වෙනුවෙන් වැය වෙන අතිරේක මුදලක් එනවා.
ஒரு பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது. புதிய அமைச்சரின் செலவு மற்றும் அவரது ஊழியர்களுக்கான மேலதிக கொடுப்பனவும் சேர்க்கப்பட்டுள்ளது.
නමුත් ඒ අතිරේක මුදලට සප්ලිමෙන්ටරි ඇකවුන්ට් එකක් අවශ්‍ය වෙන්නේ නැහැ.
எனினும் அந்த மேலதிக நிதிக்கு துணை கணக்கு அவசியமில்லை. நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் ஆறாம் சரத்தில் அமைய செலவுகள் தொடர்பில் கூறப்பட்டுள்ளமையே அதற்கான காரணமாகும்.
හේතුව අපේ විසර්ජන පනත යටතේ හය එක වගන්තියේ තියෙනවා වෙන් වෙලා තියෙන ට්‍රෙෂරි මිසලේනියස් එක්ස්පෙන්සස් මේ හදිසි අවස්ථාවකදී ප්‍රයෝජනයට ගන්න.
அவசர நிலைமையின் போது இதனை பயன்படுத்த முடியும். சிறியதொரு தொகையே அதற்காக தேவைப்படுகின்றது. அந்த நிதியை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டிய அவசியமில்லை.
ඒ නිසා එතෙන්දි සුළු මුදල් ප්‍රමාණයක් අවශ්‍ය කරන්නේ. ඒ මුදල් ප්‍රමාණය පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කිරීම අවශ්‍ය වෙන්නේ නැහැ.